சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேல்மாறல் நம்ம தொடர்ந்து படிச்சிட்ருக்குறோங்க. வேல்மாறல் நீங்கள் தொடர்ந்து படிக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக தீர்ந்துடும். உடம்பு ஆரோக்கியமாகட்டும், உங்களுக்கு வேலை வாய்ப்பாகட்டும், நம்ம படிக்கிற திறன் நல்லா அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது எல்லாத்தையுமே நம்மளுக்கு முருகர் துணை இருந்து காப்பாற்றுவார். நீங்கள் வேல்மாறல் படிக்கும்போது நான் இப்போ சொல்லக்கூடிய பாடலையும் சேர்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. எதை நம்ம செஞ்சாலும் மூல முதல்வரான விநாயகருடைய துதி சொல்லணும். அதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக்கோங்க. அது எந்த துதியாக இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு இன்றைக்கி தோணுதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நெஞ்ச கணங்கள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகர் கியர் சேர் செஞ்சோட் புனைமாலை சிறந்திடவே பஞ்சற்கரை யானை பதம் பணிவாம். விநாயகப் பெருமானை நம்ம முதல்ல துதிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா செய்யும்போது அது நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.